நீங்கள் கேட்கவிருப்பது Kaathirundhen Sakiye. எழுதியவர் Infaa Alocious. ஒலி வடிவில் வழங்குபவர் Kavitha Rakesh. Kaathirundhen Sakiye, காலம் ஒன்று. இதழ்களை குவித்து சீட்டியடித்தவாறு கண்ணாடியை பார்த்து தன் தாடையை மழித்துக் கொண்டிருந்தான் ஸ்டான்லி அரவிந்த். ஆறடி உயரம். ஆங்கிலோ இந்திய தாய்க்கும் தமிழ்நாட்டு தந்தைக்கும் பிறந்ததால் சப்பாத்தி நிறத்தில் நீல விழிகளோடு சுருட்டை தலைமுடியோடு கண்ணக்குழியுடன் அளவான அடர்த்தியான மீசையுடன் தினமும் உடற்பயிற்சி செய்வதால் கட்டுடலுடன் சிக்கென இருந்தான். பார்க்கும் பெண்கள் அனைவரையும் ஒரு நொடியில் வசீகரிக்கும் தன்மை அவனிடம் இருந்தது. பெண்ணாக பிறந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு டஜன் ஆண்மகன்களின் தூக்கத்தையாவது கெடுத்திருப்பான். ஆனால் ஆணாக பிறந்ததால் அந்த வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. சீழ்க்கையை நிறுத்தாமலேயே தாடையை மழித்து முடித்தவன் ஆஃப்டர் ஷேவிங் லோஷனை தாடையில் தடவ ஸ் ஆ அது கொடுத்த எரிச்சலில் சன்னமாக ஒலி எழுப்பியவன் உற்சாகம் குறையாமலேயே ஷவரின் அடியில் நின்றான். மா, என்ன குளிருடா சாமி! ஷவரில் இருந்து பொழிந்த நீர் சில் என்று உடலை நனைக்க வாய்விட்டு சொன்னவன் உடலை சிலிர்த்தவாறு அந்த குளிரை அனுபவித்து குளித்து முடித்தான். அறைக்குள் நுழைந்து ஏற்கனவே தயாராக எடுத்து வைத்திருந்த அடர் நீல நிற சட்டையும் சாம்பல் வர்ண பேண்டையும் மாட்டியவன் சட்டையின் வர்ணத்திலிருந்த புள்ளி போட்ட டையை எடுத்து காலரில் சுற்றியவன் நொடியில் முடிச்சிட்டு முடித்துவிட்டு கண்ணாடியின் முன்னால் சென்று நின்றான். அங்கே இருந்த வாசனை திரவியத்தில் இரண்டு துளி மட்டும் சட்டையில் தெளிக்க அதன் வாசனை அந்த அறையை ரம்யமாக நிறைத்தது. உள்ளங்கையில் ஆக்ஸ் பவுடரை தட்டியவன் லேசாக முகத்துக்கு போட்டுவிட்டு மீதியை கைக்குட்டையில் தடவிக்கொண்டான். கண்ணாடியில் தெரிந்த தன் உருவத்தை ஒருமுறை நின்று ஆராய திருப்தியாக புன்னகைத்துக் கொண்டான். ஸ்மார்ட்யா, தனக்குத்தானே பாராட்டிக் கொண்டான். மேஜை மேல் இருந்த தன் ஆப்பிள் லேப்டாப்பை பேக்கில் வைத்தவன் ஐபோனை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். ஒரு லட்சம் விலை மதிப்புள்ள கை கடிகாரம் அவன் இடக்கரத்தில் இடம் பிடிக்க ஒரு பக்கா ஐடி ப்ரொஃபஷனல் இளைஞனாக உருமாறியவன் அறையிலிருந்து வெளியேற முயன்றான். அப்பொழுது கை அனிச்சையாக பேண்டின் பின் பாக்கெட்டுக்கு செல்ல பர்ஸ் ஷேவ் செய்ததால் கருமையோடு இருந்த தன் தாடையை தடவி யோசித்தவன் டேபிளின் டிராயரை திறந்து பார்க்க அங்கே பத்திரமாக பதுங்கியிருந்தது அது. வேகமாக எடுத்து பாக்கெட்டுக்குள் வைக்கப் போனவன் நிதானமாக அதை பிரித்துப் பார்த்தான். மனக்கோலத்தில் தலை கவிழ்ந்து தன் அருகில் அமர்ந்திருந்த அவள் முகத்தை வலது கை பெருவிரலால் நிதானமாக வருடியவன், அபி, உனக்கு மட்டும் ஏன் என்ன பிடிக்கவே இல்ல? என்னைக்காவது உனக்கு என்ன பிடிக்கும் என்ற நம்பிக்கையில்தான் இன்னும் நான் காத்துக்கிட்டே இருக்கேன்.
வாய்விட்டு புலம்பியவன் சட்டென தன் எண்ணத்திலிருந்து தலையை உலுக்கி வெளியேறியவன் அறையிலிருந்தும் வெளியேறினான். அவ்வளவு நேரம் இருந்த உற்சாகம் அனைத்தும் சூரியனை கண்ட பனித்துளியாக வற்றி போக மனம் ஒரு நொடியில் கனத்து போனது. அபி அபி என மனம் அடித்துக் கொண்டது. ஏன் அவளுக்கு என்னை சுத்தமாக பிடிக்கவில்லை? பார்க்க நான் அழகில்லையா? என்னிடம் பணமில்லையா? குணமில்லையா? பிறகு ஏன்? மூன்று வருடமாக தன் தூக்கத்தை கெடுக்கும் அதே கேள்வி தற்போதும் தோன்றியதில் ஒரு பெருமூச்சொன்று வெளியேறியது அவனிடமிருந்து. என்னங்க இது, இன்னும் சின்ன பையன் மாதிரி தலைய கூட ஒழுங்கா துவட்டாமல் வந்து உட்கார்ந்திருக்கீங்க. சரி இருங்க, நான் போய் டவல் எடுத்துட்டு வரேன். போலியாக அலுத்து கொண்ட நான்சி டவலை எடுத்து வந்து தன் கணவனின் தலையை துடைக்க, அப்போதானே நீ எனக்கு துவட்டி விடுவ, அதான் நான் துவட்டி விடுன்னு சொன்னா நீ கேப்பியா, அதுக்குதான். குழந்தையின் குதூகலத்துடனும் சீண்டலாகவும் உரைத்தார் வேலவன். தாய் தந்தையின் பேச்சில் தன் கவனம் கலைந்த ஸ்டான்லி எப்பொழுதும் போல் அவர்களின் அந்யோன்யம் அவனை கவர்ந்தது. ஸ்டான்லியின் பெற்றோர் காதல் மணம் புரிந்தவர்கள். தாய் கிறிஸ்தவள், தந்தை இந்து. நான்சியின் அழகிலும் பண்பிலும் கவரப்பட்டு வேலவன் அவரை திருமணம் செய்து கொண்டார். நான்சியின் வீட்டில் அவர்களது திருமணத்தை எதிர்க்கவில்லை. ஆனால் வேலவன் வீட்டில் அவரை அடியோடு ஒதுக்கி வைத்து விட்டார்கள். அதிலும் வெள்ளைக்காரியை. நான்சி ஆங்கில தாய்க்கும் இந்திய தகப்பனுக்கும் பிறந்தவர். அதை அவர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. நான்சியை திருமணம் செய்தது பிடிக்காமல் அப்படியே ஒதுங்கிவிட்டார்கள். நான்சியும் எவ்வளவோ முறை
Sample complete. Ready to continue?